ஏழரை சனினா என்ன மேம்?
கோச்சார பிரகாரம் அந்த ராசிக்கு 12வது ராசியில சனி பகவான் வந்து உட்கார்றாரு. அவர் கெட்டதான் செய்வார் அப்படின்றது கிடையாது. அவரை வந்து பாத்தீங்கன்னா நீதிமான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கிரகம்.
ம்.
எல்லா நல்ல கேரக்டர்ஸும் யாருக்கு இருக்கு அப்படின்னா சனிக்கு இருக்கு.
சனி பகவான்.
இப்ப ஏழரை நாட்டு சனி வாழ்க்கையில ரொம்ப சின்ன வயசுல வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
பிள்ளை படிப்புல கவனம் இருக்காது, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சேர்க்க பெருசா சரி இருக்காது.
ம்.
படிக்கும்போது நம்ம சூப்பர் டூப்பரா படிச்சிருந்தா அம்மா வந்து நம்மளை டாக்டருக்கு படிக்க வச்சிருப்பாங்களே, இப்ப நர்சிங் படிக்கிறோமே என்ன பண்றது அப்படின்னு அந்த படிப்புனோட அருமையை புரிய வச்சிருப்பாரு.
ம். ம்.
பொதுவா சனியினோட டார்கெட்டட் ஏரியாவே இடுப்புல இருந்து கால் விரல் வரைக்கும் தான்மா. சனிக்கு அந்த அந்த பகுதி தான் சனிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஜோதிட, புரியுதுங்களா?
ம். புரியுது.
குடும்பத்துல சில காம்ப்ளிகேஷன்ஸையும் ஏற்படுத்துவார். நாரதர் கலகம் நன்மையில் முடியும் அப்படின்றதுமா சனி. அதே மாதிரிதான் சனியினோட சோதனையும் நம்மளோட நல்லதுக்கு தான்.
நல்லது.
சனி சொல்லுவாரு, யாரெல்லாம் உன்னை வழிபாடு பண்றாங்களோ நான் உங்களை தயவு செஞ்சு பிடிக்கவே மாட்டேன், உன்னை கும்பிடுறவங்கள நான் ஒதுங்கி நின்று பாப்பனே தவிர அவங்களை கஷ்டப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பார்.
டேக் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். நான் மஞ்சுளா கோவிந்தன். இன்னைக்கு ஜோதிடர் மற்றும் சித்த மருத்துவரான தீபா அருளானந்தம் அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காங்க. அவங்க கிட்ட ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான பல கேள்விகளுக்கும் குழப்பங்களுக்கும் விடையை கேட்போம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஏழரை சனி பல பேரை ஆட்டி படைக்குதுன்னே சொல்லலாம். ஏழரை சனிக்கு பத்தி நிறைய பேர் நிறைய விதமான டெஃபினிஷன் கொடுத்தாலும் ஆக்சுவலா ஏழரை சனினா என்ன மேம்?
ஏழு நாட்டு சனி அப்படிங்கிறது என்னன்னா, இப்ப ஒரு ராசி இருக்கு அப்படின்னா கோச்சார பிரகாரம் அந்த ராசிக்கு 12வது ராசியில சனி பகவான் வந்து உட்கார்றாரு அப்படின்னா ஏழரை நாட்டு சனியில முதல் பகுதி, முதல் 2.5 வருஷம் அதை விரைய சனி அப்படிம்பாங்க.
ம். ஓகே.
அதே மாதிரி பாருங்க, அந்த ராசியிலே வந்து உட்கார்றாரு அப்படின்னா ஏழரை நாட்டு சனியினோட மத்தியம பகுதி, அதை வந்து ஜென்ம சனி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த ராசிக்கு பக்கத்துல 2ஆம் பாவத்துல வந்து உட்கார்றாரு அப்படின்னா அதை பாத சனி, ஏழரை நாட்டு சனியினோட கடைசி பகுதி அப்படி சொல்லுவாங்க.
ம்.
ஆக இந்த ஏழரை நாட்டு சனி அப்படிங்கிறது வந்து பாருங்க, முதல் 2.5 வருஷம் விரைய சனி, ரெண்டாவது 2.5 வருஷம் ஜென்ம சனி, மூணாவது 2.5 வருஷம் வந்து பாத்தீங்கன்னா பாத சனி அப்படின்றது இருக்கு. இது அதுக்கும் மேலே இதை வந்து இன்னும் ஒரு கிளாசிஃபிகேஷனும் கொடுப்பாங்க. அது என்னன்னா, இப்போ ஏழரை நாட்டு சனி வாழ்க்கையில ரொம்ப சின்ன வயசுல வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
10+ 12+ அதில் வருது அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரவுண்டு ஏழரை நாட்டு சனி வருது அப்படின்னா அது விரைய சனி.
ஓகே.
7.5 வருஷம் அது விரைய சனி. விரைய சனி அப்படின்னா கண்டிப்பா சனி பகவான் நிறைய இன்னல்களையும் இடையூறுகளையும் கொடுப்பாரு. அது மூலியமா ஒரு படிப்பினையை ஏற்படுத்துவார்.
ஓகே.
அது எப்படின்னா, இந்த செதுக்கும் போது வலி அப்படின்னு சொல்ற எந்த கல்லும் சிலையாகாது. இதெல்லாம் சின்ன வயசுல உங்க வீட்டுல எல்லாம் நிறைய சொல்லியிருப்பாங்க.
ம்.
எங்க அப்பாலாம் எங்களுக்கு நிறைய சொல்லியிருக்காங்க. வலின்னு சொல்ற எந்த கல்லும் சிலையாகாது. வலியை எவ்வளோ அடிச்சாலும் அந்த உளியினோட செதுக்கிறதா வலியை தாங்கிக்கிற கல்லு தான் வந்து பாத்தீங்கன்னா சிலையாகி பால், பன்னீர், பஞ்சாமிர்தம், தேன் அப்படின்னு அபிஷேகம் வாங்குமா.
ம்.
அந்த செதுக்கும் போது வலின்னு கஷ்டப்படுற கல்லெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி கோயில்ல படிக்கட்டா இருந்து காலங்காலமா மக்களோட மிதியை வாங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லைங்களா?
நிச்சயமா.
அப்ப அந்த விரைய சனியில வாழ்க்கையில மொதல் ரவுண்டு ஒரு பிள்ளைக்கு ஏழரை நாட்டு சனி வருது அப்படின்னா சனி பகவான் 7.5 வருஷம் நிறைய படிப்பினைகளை அந்த பிள்ளைக்கு ஏற்படுத்தி கொடுப்பார்.
ஓகே.
உதாரணத்துக்கு சொல்றேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பையன் வந்து, ஒரு பையன் இல்லை ஒரு பொண்ணு வச்சுக்கோங்க. பொண்ணு வந்து இப்போ 10th படிக்குது, அதுக்கு ஏழு நாட்டு சனி ஆயிடுச்சு வந்துடுச்சு அப்படின்னா பிள்ளை படிப்புல கவனம் இருக்காது, படிப்புல கவனம் இருக்காது.
ம். ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சேர்க்க பெருசாக சரி இருக்காது, சாப்பாட்டில் கவனம் இருக்காது, அது தேவையில்லாத மைண்டு டிஸ்ட்ராக்ஷன் ஆகும். இதெல்லாம் பண்ணி கடைசியில் என்னத்தை அவருக்கு புரிய வைப்பார் அந்த பிள்ளைக்கு அப்படின்னா, படிக்கும்போது நம்ம சூப்பர் டூப்பராக படிச்சிருந்தா அம்மா வந்து நம்மளை டாக்டர் படிக்க வச்சிருப்பாங்களே, இப்போ நர்சிங் படிக்கிறோமே என்ன பண்ணுறது அப்படின்னு அந்த படிப்பினோட அருமையை புரிய வச்சிருப்பார்.
ம்.
இந்த மாதிரி நிறைய நம்ம சொல்லிட்டே போடலாம். எந்த ஒரு விஷயமும் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கட்டி கொடுக்குற சோறும் சொல்லி கொடுக்குற பாடமும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் வராதான்.
கண்டிப்பா.
அனுபவ பாடம் அப்படின்றது வாழ்க்கையினோட இறுதி வரைக்கும் இருக்கும். அந்த அனுபவ பாடத்தை சனி பகவான் விரைய சனியில ஏற்படுத்தி கொடுப்பார்.
ம்.
புரியுதுங்களா? அப்ப அந்த வாழ்க்கையில மொதல் ரவுண்டு வர சனியை விரைய சனி அப்படிம்பாங்க. மொதல் 2.5 வருஷத்தையும் வந்து பாத்தீங்கன்னா சனி வந்து 12ல இருக்கிறதுனால அதை விரைய சனி அப்படின்னு சொல்றது உண்டு.
ம்.
ரெண்டாவது 2.5 வருஷம் ஜென்ம சனி அப்படின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அந்த ரெண்டாவது 2.5 வருஷம் ஜென்ம சனியில நம்ம லக்னத்திலே உட்காந்து நம்ம சுயஸ்தானத்திலே உட்காந்து நம்ம புத்தியை கெடுப்பாரு. அதே மாதிரி வாழ்க்கையில ஒரு பிள்ளைக்கு மொதல் ரவுண்டு சனி முடிஞ்சு போச்சு, ஒரு சின்ன வயசுலயே ஏழரை நாட்டு சனி வந்து போயிடுச்சு. 30+ல ரெண்டாவது ரவுண்டு சனி வரும்.
ம்.
30+ல இல்லை 40+ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஏழரை நாட்டு சனி வரும். அதை பொங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
பொங்கு சனினா அது வந்து பாருங்க பெருசா அவங்களுக்கு இன்னல்களையும் இடையூறுகளையும் ஏற்படுத்தாது. காரணம் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி ஒரு முறை உன் வாழ்க்கையில வந்து உன்னை நான் நல்லா செதுக்கிட்டேன், இப்ப அங்கங்க நான் வந்து போயிட்ட பின்னாடி உனக்கு அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் பாசிகள் படிஞ்சிருச்சு, அதை மட்டும் கிளீன் பண்ணிட்டு போவேன் அப்படின்றது பிரச்சனை கம்மி.
ம். ஓகே.
ரெண்டாவது, ஆல்ரெடி நான் ஊருக்கு போயிட்டு வந்துட்டேன், ஒரு ஊருக்கு பல முறை 7.5 வருஷம் அந்த ஊர்லயே இருந்தேன், அடுத்து 30 வருஷம் கழிச்சு அந்த ஊருக்கு போனால் எனக்கு எல்லாம் தெரியும்ல, அந்த மாதிரியும் சொல்லலாம்.
ம். ம்.
அதுக்கும் மேலே எனக்கு வயது 30+ ஆகுது, மெச்சூரிட்டி நிறைய இருக்கு, நிறைய விஷயத்த கரெக்டாக ஹேண்டில் பண்ணுவேன்.
ஓகே.
இந்த 3 விதத்துலையும் எனக்கு வந்து சனியினோட பாதிப்பு கம்மி.
ஓகே.
மூணாவது, ஒருத்தவங்களுக்கு வாழ்க்கையில மூணாவது ரவுண்டு சனி வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஏழரை நாட்டு சனியே மூணாவது ரவுண்டு வருது, அதை வந்து பார்த்தீங்கன்னா தங்கு சனி அப்படிம்பாங்க.
ம்.
அப்போ அவங்களுக்கு வந்து பாருங்க 60+, 70+ ஏஜ் ஆயிருக்கும்.
ஓகே.
அப்போ சனி பகவான் என்ன காம்ப்ளிகேஷனை ஏற்படுத்துவார் அப்படின்னா உடல் ரீதியான உபாதைகளை ஏற்படுத்துவார்.
உடல் உபாதைகள். ஓகே.
கண்டிப்பாக ஹெல்த் இஷ்யூஸ். அந்த ஹெல்த் இஷ்யூஸ்னால எலும்பு சார்ந்த பிரச்சனைகள்.
ம்.
பொதுவாக சனியினோட டார்கெட்டட் ஏரியாவே இடுப்புலேருந்து கால் விரல் வரைக்கும் தான்மா. சனிக்கு அந்த அந்த பகுதி தான் சனிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஜோதிடத்துல.
ம்.
ஆனா அந்த மனுஷன் என்ன பண்ணுவாருன்னா உடம்புல இருக்க எல்லா எலும்புலையும் அவரோட ஆக்ஷனை கிரியேட் பண்ணுவார்.
ஓகே.
டிஸ்க் ப்ரொலாப்ஸ் வரும், டிஸ்க் பல்ச் வரும், கழுத்து வந்து உடச்சிக்கிறது, குழந்தைங்க ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வருதுன்னா குழந்தைங்க ஓடி போய் கீழே விழுந்து எலும்புல இன்ஃபெக்ஷன் வரும், ஆஸ்டியோமைலிட்டிஸ், அது ஒரு த்ரெட்டனிங் கண்டிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதனால கொஞ்ச நாள் முடக்கம், ஒரு அடிபட்டு முடக்கம், இந்த மாதிரி எல்லாம் எலும்பு சார்ந்த பெத்தாலஜி அவர் ஏற்படுத்துவார்.
ஓகே.
இதுதான் ஏழரை நாட்டு சனி. அதுக்கும் மேல இப்ப எல்லாரும் ஏழரை நாட்டு சனின்னா பயப்படுறாங்க. என்ன
ஆமா, நிச்சயமா ஒரு விஷயம் செய்யலாம் அப்படின்னாலும் இல்ல இல்ல ஏழரை நாட்டு சனி இருக்கு, அது முடியட்டும் அப்புறமா செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஏழரை நாட்டு சனி இந்த கெட்டதை மட்டும் தான் செய்யுமா?
அப்படி இல்லைம்மா, இந்த மாதிரி இந்த 3 ஆங்கிள் செய்யும். பட் இன் ஜென்ரல் ஏழரை நாட்டு சனி அப்படின்னா நம்ம 5 விஷயத்துல கவனம் அப்படின்றது தேவை.
ம்.
அவர் கெட்டதான் செய்வார் அப்படின்றது கிடையாதுமா. அவரை வந்து பாத்தீங்கன்னா நீதிமான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கிரகம் சனீஸ்வரன்.
ஓகே.
யாரையுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா சனியனை அப்படின்னு திட்டவே கூடாது.
ஆமா.
காரணம் என்னன்னா, சனி வந்து இருக்கிறதுலேயே எல்லா நல்ல குணங்களும் நிறைஞ்சது சனீஸ்வரன் தான். அதான் ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கிரகம்.
ம்.
எல்லா நல்ல கேரக்டர்ஸும் யாருக்கு இருக்கு அப்படின்னா சனிக்கு இருக்கு.
சனி பகவான்.
அப்ப ஏன் நம்ம சனியனே அப்படின்னு திட்டுறோம் அப்படின்னாமா, ஒருத்தவங்களுக்கு சனி பிடிச்சிட்டாருன்னா அவரை வறுத்து எடுப்பார். அவர் முடிச்சுட்டு போற வரைக்கும் அவரை ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா டார்ச்சர் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
அதனால நம்மளை நம்ம டார்ச்சர் பண்றவங்க சனி எப்படி டார்ச்சர் பண்ணுது பாரு அப்படின்னு திட்டுற ஒரு ஹேபிட் வந்துருச்சு.
ஓகே.
குணாதிசயங்கள்னால கிடையாது. சனியை விட ஒரு நல்ல கிரகம் உலகத்திலே கிடையாது, ஈரேழு 14 லோகத்திலையும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
அந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷனான ஒரு கிரகம், நீதிமான், நீதி நியாயம் தவறாத ஒரு கிரகம் யாரு அப்படின்னா சனீஸ்வரன்.
சனி பகவான்.
ஓகேங்களா? சரி, இப்ப இவர் பொதுவா என்னென்ன விஷயம் ஏழரை நாட்டு சனி அப்படின்னும் போது பொதுவா நம்ம 5 விஷயத்துல கவனம் அப்படின்றது வேணுமா. எல்லாரும் ஏழரை நாட்டு சனின்னா ஆபத்தாயிடும், பிரச்சனையாயிடும், தடங்கள் வரும்.
ஆமா.
ஏழரை நாட்டு சனியின் போதுமா ஒன்றும் இல்லை, நீ நடந்து போற, நீ சாதாரணமா நடந்து போற, நார்மலா இருக்கும்போது. ஏழரை நாட்டு சனியின் போது நீ நடந்து போறனா உழுந்தெழுந்து நடந்து போவ.
ஓகே.
தடங்கல்கள், அப்டக்கிள்ஸ், சேலஞ்சஸ், மற்றவங்க யாரு, நீ இப்போ பொதுவாக நார்மலா இருக்கும்போது நீ ஒரு ப்ளூ கலர் கண்ணாடி போட்டு பார்க்குற அப்படின்னா எல்லாரும் ப்ளூவா தெரிவாங்க. நீ ஏழரை நாட்டு சனியும் போது கண்ணாடியை கழட்டிடுற மாதிரி உனக்கு ப்ளூ ப்ளூவா தெரியும், சிகப்பு சிகப்பா தெரியும், கருப்பு கருப்பா தெரியும் அப்படின்றது, பச்சை பச்சையா தெரியும்.
ம்.
அப்ப யாரு உன்னை சுத்தி இருக்கவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்றத உனக்கு புரிய வைப்பாரு. எப்படி புரிய வைப்பாரு? நீ சந்தோஷமா அவங்களுக்கு காசு கொடுக்கும்போது அவங்க வந்து உன் யாருன்னு உனக்கு தெரியுமா? ஃபர்ஸ்ட் 5 விஷயத்துல அவர் நம்மளுக்கு காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படுத்துவார். நம்ம கையிருப்பு ஏதாவது இருக்கு, கையிருப்புனா நம்மளோட அசர்ட், நம்ம கேஷ் இன் ஹேண்ட்.
ஓகே.
அந்த கேஷ் இன் ஹேண்ட் 10,000 இருந்தாலும் சரி, 10 லட்சமா இருந்தாலும் சரி, அதை கரைப்பார். எப்படி கரைப்பாரு? நீ ரொம்ப நம்புவ ஒருத்தவங்களை, அவங்க தான் எனக்கு உலகமே நினைப்ப, அவங்க மூலியமா கரைப்பார்.
ஓகே.
உனக்கு ரொம்ப மனசுக்கு பிரியமானவங்க, அது உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை உங்களோட வந்து பார்த்தீங்கன்னா லவ்வராக இருக்கலாம், இல்லை உங்களோட இப்போ உங்களுக்கு திருமணம் ஆயிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஹஸ்பண்டோட சொந்த வந்து பார்த்தீங்கன்னா அம்மா, மாமனார் மாமியாராக இருக்கலாம், நாத்தனாராக இருக்கலாம், இல்லை ஹஸ்பண்டாகவே இருக்கலாம், இல்லை ஹஸ்பண்டோட பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி நிறைய விஷயம். அதை வந்து பார்த்தீங்கன்னா கையிருப்பு அப்படின்றது ஒரு கரைப்பார்.
ம்.
அப்போ நம்ம என்ன பண்ணணும்? கையிருப்பை சனி வந்து கரைக்க ரெடியாக இருப்பார், நம்ம கையிருப்பை கரைக்கக்கூடாது அப்படின்றது நம்ம கான்ஷியஸாக இருக்கணும். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சில பல காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்துவார்.
ஓகே.
குடும்பத்துல அம்மா, குடும்பத்துல எல்லாமே சௌக்கியமா இருக்கும்போது உனக்கு வாழ்க்கை எப்படி புரியும்?
ம்.
குடும்பத்துல இப்ப பிள்ளைங்க, இப்போ உனக்கு ஹஸ்பண்ட் இருக்காங்க, ஹஸ்பண்ட் வந்து உன்னை நல்லா வந்து டார்ச்சர் பண்றாரு, அவரோட ரியல் கேரக்டரை மேனிஃபெஸ்ட் பண்ண வைப்பாரு சனி பகவான்.
ஓகே.
அவங்களோட இது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சனி இன்டியூஸ் பண்றாரு அப்படின்றத விட அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியப்படுத்துவார். குடும்பத்துல குழந்தைங்க இருக்கு, ஒரு கல்யாணம் ஆகி 2 பிள்ளைங்க இருக்க ஒரு அம்மான்னு வச்சுக்கோங்களேன். குடும்பத்துல பிள்ளைங்க யாருன்னு அம்மாக்கு புரிய வைப்பார். பிள்ளைங்களை பெருசா எதிர்பார்க்காத, பிள்ளைங்க இவ்வளவுதான் அப்படின்னு பிள்ளைங்க மூலியமா நிறைய காம்ப்ளிகேஷன்ஸை கொடுத்து பிள்ளைங்களை எப்படி ட்ரீட் பண்ணும் அப்படின்ற ஒரு படிப்பினையை ஏற்படுத்துவார்.
ஓகே. இப்போ வந்து நமக்கு ஏழரை நாட்டு சனி பிடிச்சிருக்கு அப்படின்னும் பொழுது நம்மளை சுத்தி இருக்கவங்களோ இல்ல நம்ம கூட இருக்கவங்களோ அவங்களையும் அதை அஃபெக்ட் பண்ணுமா?
அவங்கள அஃபெக்ட் பண்றது இல்லம்மா, அவங்க யாரு அப்படின்றத உங்களுக்கு காமிப்பார்.
ஓகே.
உங்களுக்கு நல்லது தான் செய்வார். இப்ப ஒன்றும் இல்லைம்மா, இப்ப நீங்க வந்து ரொம்ப ஜென்யூனான பர்சன், பிள்ளைங்களை ரொம்ப செல்லமா வளர்க்குறீங்க. பிள்ளைங்க வந்து பாருங்க, பெருசா அவங்க பிள்ளைங்க ஜாதகம் சரியில்லை, அப்ப பிள்ளைங்க வந்து இப்படிதான் இருப்பாங்க, பிள்ளை நீ எதிர்பார்க்காத, உன் பிள்ளை இந்த லட்சணம் அப்படின்றத காமிச்சு கொடுப்பார்.
ம். ஓகே.
புரியுதுங்களா?
புரியுது.
குடும்பத்துல சில காம்ப்ளிகேஷன்ஸையும் ஏற்படுத்துவார். நாரதர் கலகம் நன்மையில் முடியும் அப்படின்றதுமா சனி அதே மாதிரிதான் சனியினோட சோதனையும் நம்மளோட நல்லதுக்கு தான், அதுதான் உண்மை.
நல்லதுக்கு.
ஸோ குடும்பத்துல கண்டிப்பா பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். மூணாவது தொழில் செய்யற இடம். ஒரு மனுஷனை எப்படி மூளையில உட்கார வைக்கணும் சனிக்கு தெரியும். மூளையில உட்காரும் போது அவனுக்கு வாழ்க்கை புரியும்.
ஓகே.
நம்ம எல்லாருக்குமே, உங்களுக்கும் சரி எனக்கும் சரி, நம்ம சந்தோஷமா இருக்கும்போது வாழ்க்கையில நிறைய விஷயம் நம்மளுக்கு தெரியவே தெரியாது. நம்ம கஷ்டப்படும் போதுதான் இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம், இதுதான் உலகம் அப்படின்ற அனுபவ அறிவு, படிப்பினை அப்படின்றது வரும்.
ம்.
புரியுதுங்களா? அதனாலதான் வந்து பாருங்க, அவர் மூணாவது தொழில் செய்யற இடத்துல பிரச்சனைகளை ஏற்படுத்துவார்.
ஓகே.
தொழில் செய்யற இடத்துல பிரச்சனைகளை ஏற்படுத்துறாரு அப்படின் போது நம்ம வாயாலேயே நம்ம பண்ணுவோம், நம்ம பயங்கரமா பேசுவோம், நம்ம அடமெண்டா இருப்போம், அப்ப நம்மள அங்க அடக்குவார்.
ம். ம்.
புரியுதுங்களா? நாலாவது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட சமுதாயம், நம்மளை சுத்தி இருக்கவங்க, நம்ம எதிர் வீடு, பக்கத்து வீடு, பின்னாடி வீடு எல்லாமே நம்மளுக்கு பகையாகும், காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படுத்துவார்.
ஓ.
அது மூலியமா சில படிப்பினைகளை கொடுப்பாரு.
ம்.
அஞ்சாவது நம்மளோட ஆரோக்கியம். ஆரோக்கியத்தையும் கெடுத்துட்டாரு. ஒரு மனுஷன் கம்முன்னு மூலையில உட்கார்றதை தவிர வேற வழியே இல்லை இல்லைங்களா? இதெல்லாம் எதுக்கு செய்யறாரு அப்படின்னா வாழ்க்கையை புரிய வைக்கிறதுக்கு இது எல்லாமே செய்வாருமா, இது எல்லாமே செய்வார். அப்ப இவ்வளோ சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் இந்த 5 விஷயத்தை அவர் ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லலாம். இந்த 5 விஷயம் அவர் நேரா வந்து நம்மளுக்கு செய்யறாரா? இல்ல, நம்ம கையிருப்பு கரையிறது நம்மளோட ஒரு முட்டாள்தனத்தினால நம்ம கரைச்சிப்போம் இல்லைங்களா?
ம்.
அதே மாதிரி பாருங்க, நம்ம வந்து கடனாளி ஆக்குவார் நிறைய ஏழு நாட்டு சனியில. எப்படி அப்படி நம்ம ஒரு வீடு வாங்க போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா, நம்ம வசதி நம்ம ஒரு 30 லட்சம் ரூபாய் வீடு தான் நம்மளுக்கு வாங்க முடியும் அப்படின்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா 1 கோடி ரூபாய் வீடு வாங்குவோம். இது நம்மளோட புத்திசாலித்தனம்.
ஓகே.
அதாவது நம்ம என்ன நினைப்போம், நம்ம கட்டிக்கலாம் அப்படின்னு வாங்குவோம். ஓவரா ஆசைப்பட்டா பிரச்சனை அப்படின்றத அவர் நம்மளுக்கு புரிய வைப்பார்.
ம்.
இந்த மாதிரி நிறைய விஷயமா அவர் படிப்பினே தான் ஏற்படுத்துவாரே தவிர, அதே மாதிரிமா அவர் நிறைய பிரச்சனைகளை கொடுத்துட்டு அவர் போகும்போது பெருசா ஒரு நல்லது செஞ்சுட்டு போயிடுவார்.
ஓகே.
அது எல்லாமே மறைச்சிடுவார். பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, குழந்தை இந்த சுகப்பிரசவம் ஆகும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, அந்த சுகப்பிரசவம் அந்த வலியும் வேதனையும் கொடுமையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையினோட முகத்தை பார்த்தோன்னே எல்லாமே மறைஞ்சிடும்.
முகத்தை பார்த்தா நிச்சயமா.
அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு குட் லக் அதையும் சனி கொடுத்துட்டு போவார்.
ஓகே.
வாழ்க்கையை என்னன்னு புரிய வச்சுட்டு நம்மளுக்கு நல்லதையும் செஞ்சுட்டு போவார். அதுல எந்த விதமான டவுட்டும் இல்லைம்மா.
ஓகே. இந்த ஏழரை சனி இருக்குல்ல, அந்த பீரியட்ல சனி பகவான் இவ்வளோ விஷயங்களை செய்றாரு அப்படின்னா ஏதாச்சும் இந்த சனி பகவானை கொஞ்சம் தணிக்கிற மாதிரி, கொஞ்சம் காம் பண்ற மாதிரி ஏதாச்சும் பரிகாரங்கள் ஏதாச்சும் இருக்கா?
நிறைய இருக்குமா. பொதுவாகவே வந்து பாருங்க, இந்த ஏழரை நாட்டு சனியும் போது ஜென்ரலா இன்னொரு கருத்தும் சொல்லுவாங்க, ஏழரை நாட்டு சனியும் போது கல்யாணமே பண்ணக்கூடாது, குழந்தையே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சனி பகவான் வந்து திருமணத்துக்கு தொடர்புடைய கிரகமே கிடையாது.
ஓகே.
உனக்கு ஜாதக பிரகாரம் திருமணம் நடக்கணும் அப்படின்னா ஏழரை நாட்டு சனியும் போது அழகா ஒரு திருமணத்தை சூப்பரா நடத்தி கொடுப்பாரு. குழந்தைய சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா நிக்க வைப்பார். காரணம் என்ன, சில விரயங்கள்னால வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பேரு அப்படின்றது இருக்கும். இந்த திருமணத்தை அழகா வந்து நடத்தி கொடுப்பார். காரணம் என்ன அப்படின்னா, புது சொந்தம் வந்தா தானே புதுசா உனக்கு பிரச்சனைகளை நான் இன்டியூஸ் பண்ண முடியும்.
ஓகே.
அதனால திருமணத்தை கெடுக்கிற கிரகம்லாம் அவர் கிடையாது. ஓகேங்களா? இப்ப நீங்க கேட்டது வந்து பாத்தீங்கன்னா பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டீங்க. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா சனியை பெருசா நம்ம அவரை பார்த்து பயப்படணுன்ற அவசியமே இல்லை. ஏழரை நாட்டு சனி வரும்போது நீ ஓடு ஓடு ஓடிட்டே இரு, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா சிறந்த பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். சனிக்கு உழைக்கிறவங்களை ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
நீ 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 சின்சியரா உழைக்கிற அப்படின்னா உன்னை அவர் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், நீதி தவறாமை. இது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதாவது நான் ரொம்ப சின்சியரா, ஹானஸ்டா, டெடிகேட்டடா வேலை செய்ய முடியும். நான் வந்து யாருக்குமே மனதளவுல கூட கெடுதல் செய்யல அப்படின்னா சனிக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
அது நம்ம இந்த காலத்துல சாத்தியம் இல்லை இல்லைங்களா? இது வந்து பாருங்க, காட்டுல வந்து மிருகங்கள் ஒண்ணுத்த ஒண்ணு வேட்டையாடுற மாதிரி தான் நம்ம மனுஷங்களும். என்னோட முன்னேற்றத்துக்காக நான் இன்னொருத்தவங்க காலை பிடிச்சிட்டு தான் நான் முன்னேறுறேன்.
ம்.
ஆனா நீ முன்னேறலாம், மத்தவங்க காலை இழுத்து விட்டுட்டு முன்னேறாது. உன்னோட முயற்சினால நீ முன்னேறு. அப்ப சனி ஒண்ணு ஒண்ணும் பண்ண மாட்டான். நீ காலை இழுத்து விடணும்னு நினைச்சானா உன் காலை கிளீனா அதில் பாதாளத்துல தள்ளிடுவான்.
ஓகே.
எளிமையான விஷயம். அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, சனிக்கு வந்து உதவுறவங்கள சேரிட்டி ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
இப்ப நம்ம ரோட்ல பாக்குறோம், எத்தனையோ யாச்சகம் கேட்கறவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம அவங்க கேட்டுட்டே இருப்பாங்க, நம்ம கம்முனே இருப்போம். நிறைய அதை நம்மளே பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? நானே நிறைய முறை பண்ணியிருக்கேன்.
நிச்சயமா.
ஏன்னா அவங்க கேட்டுட்டே இருப்பாங்க, எனக்கு ஏதோ ஒரு ஞாபகத்தில் நான் கம்முனே இருப்பேன். அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு ஒரு சிலர் வந்து ரொம்ப நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. பியாண்ட் that அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு பசி, நம்ம வந்து ஒரு காஃபி ஷாப்பில் இல்லை ஒரு ஜூஸ் கடையில் நின்னா பசிக்குது ஜூஸ் வாங்கி கொடுன்னு கேட்பாங்க பார்த்தீங்களா? ஒரு ஜூஸ் வாங்கி கொடுத்துடலாம். ஹோட்டலில் இருந்தால் ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். நம்மளால என்ன முடியுதோ அது நம்ம கொடுக்கும்போது சனி அங்கே பிரீத்தி ஆகும்.
ஓகே.
அதே மாதிரி இந்த யூனிசெஃப், முதியோர் இல்லம், அனாதை இல்லம், இந்த மாதிரிக்கெல்லாம் நம்ம வந்து டொனேஷன் பண்ணலாம். சேரிட்டி சனிக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காக நான் கோடி ரூபாய் இருந்தால் தான் வந்து சேரிட்டி பண்ண முடியும்னு இல்லைம்மா. என்னால் முடிஞ்சது 100 ரூபாய், என்னால் முடிஞ்சது என்னோட பர்த்டே அன்னைக்கு ஒரு முதியோர் இல்லத்துக்கு போய் ஒரு காலை வந்து சிற்றுண்டி கொடுக்கறது, இல்லை ஒரு 500 ரூபாய் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயம்லாம் சனிக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். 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 ஓகே.
அதுக்கும் மேலே வழிபாடு அப்படின்னா சிவ வழிபாடு, ஹனுமன் வழிபாடு.
ம். ம்.
யார் ஒருத்தர் சிவனை வழிபாடு பண்றாங்களோ சனியினோட கை அவங்கள ஆசீர்வாதம் பண்றதுக்கு தான் இருக்குமே தவிர அவங்களை கெடுக்கிறதுக்கு இருக்காது.
ஓகே.
சுயம் கெடுக்கணும்னு சனி இருந்தாலும் அவங்கள கை பிடிச்சி தூக்கி விடுவான். இது சிவ வழிபாடுக்கு சனி அடங்குவான்.
ஓகே.
அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை கிரிவலம், திருவண்ணாமலை பக்கத்துல இருக்கவங்களாம் திருவண்ணாமலை கிரிவலம் போனா சனி எங்க பிரீத்தி ஆகும்.
ம். ஓகே.
இது சனி மட்டும் பிரீத்தி ஆவறதில்ல, 9 கோள்களும் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிறத நம்மளால பார்க்க முடியும்.
திருவண்ணாமலைக்கு போகும்பொழுது.
திருவண்ணாமலை கிரிவலம், திருவண்ணாமலை கிரிவலம் சரிங்களா?
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து பாருங்க, கடைசி இன்னும் நிறைய இன்னும் வழிபாடு இருக்கு. பட் இருந்தாலும் பதிவு ரொம்ப பெருசாயிட்டே போயிருக்கு இல்லையா? அப்ப இன்னொரு வழிபாடு என்ன அப்படின்னா சனி பயந்து ஒதுங்கி போயிடுவான்.
ஓகே.
சனி கொடுத்த ஒரு வரத்தினால ஒதுங்கி போவான். அது வந்து ஹனுமன் வழிபாடு.
யார் ஒருத்தர் ஹனுமனை வழிபாடு பண்றாங்களோ சனி பயப்படுவான்.
ம்.
சனி பயந்து அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒதுங்கி போவான். அதுக்கு ஒரு கதையே இருக்கு. நம்ம அந்த சேது பாலம் அமைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஹனுமனுக்கு சனி வந்து பிடிக்கக்கூடிய காலகட்டம். அப்ப சனி வந்து கேட்குறான், அவன் வாயுபுத்திரன் இல்லையா?
ம்.
அப்ப சனி வந்து கேட்குறான், உன்னை நான் பிடிக்கணும் அப்படின்னு. அப்ப ஹனுமன் வந்து தலையில வந்து பெரிய பெரிய கல்லு தூக்கிட்டு போயிட்டு பாலம் அமைக்கிற வேலையில இருக்குது. அப்ப அது என்ன சொல்லுது, இப்ப நான் வந்து வேலையா இருக்கேன், நீ போயிட்டு அப்புறம் வந்து, இல்ல இல்ல நேரம் நெருங்கிடுச்சு, நான் உன்னை பிடிக்கணும் அப்படின்னு சனி கேட்கும்போது ஹனுமன் சொல்றார், நான் உனக்கு காலில் இடம் கொடுக்க முடியாது, ஏன்னா நீ ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கிரகம். அப்ப நான் உனக்கு என்ன பண்றேன், என் தலையில நீ ஏறி உட்காந்துக்கோ அப்படின்னு ஹனுமன்.
ஓகே.
அவர் என்ன பண்ணுவாரு, தலையில ஏறி உட்காந்துப்பார். அப்ப ஹனுமன் அவர் வந்து வானரம் தானே, அதுக்கும் மேல அவருக்கு ராமன் மேல ரொம்ப பாசம்.
ம்.
ராமன் தாயாரை போய் சட்டுன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாரு, கல்லு 2 கல்லு வச்சிருந்த ஹனுமன் 5 கல்லு 6 கல்லு பெரிய பெரிய பாறாங்கல்ல தலைமையில தூக்கி வைப்பார்.
ஓகே.
சனி அந்த வேதனை தாங்க முடியாம சொல்லுவார், நீ ஏன் இப்படி பண்ற, ஒரு கல்லா எடுத்துட்டு போ அப்படின்னு. இல்ல இல்ல, என் தாயை போய் என் தந்தை பார்க்கணும், அதனால நான் சீக்கிரம் செய்யணும் அப்படின்னும் போது சனி வலி தாங்க முடியாம குச்சிடுவார். குச்ச பின்னாடி என்னால முடியல அப்படின்னும் போது பக்கத்துல இருக்க எள்ளெண்ணெய் கொடுத்து தடவிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஹனுமன் கொடுப்பார். அதனாலதான் சனிக்கு பிரீத்தியானது எள்ளெண்ணெயா இருக்கு.
ஓகே.
நல்லெண்ணெய் போட்டு நம்ம விளக்கேற்றுறோம். அதே மாதிரி அப்ப வந்து சனி சொல்லுவாரு, யாரெல்லாம் உன்னை வழிபாடு பண்றாங்களோ நான் உங்களை தயவு செஞ்சு பிடிக்கவே மாட்டேன், உன்னை கும்பிட்றவங்கள நான் ஒதுங்கி நின்று பார்ப்பனே தவிர அவங்களை கஷ்டப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இந்த மாதிரி பல நேரங்கள்ல வரம் கொடுத்திருப்பார். அப்ப ஹனுமனை பார்த்தா சனி பயப்படுவார்.
ம்.
அப்ப ஹனும வழிபாடு அப்படின்றது சனியை வந்து பிரீத்தி பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுலயும் ஹனுமன் சாலிசா அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்குமா, அதை பாராயணம் பண்றது உன்னதமான ஒரு பலன்களை கொடுக்கும்.
ம். Okay ma'am. ஏழரை நாட்டு சனி மற்றும் சனி பகவானுடைய சித்து விளையாட்டுகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப எளிமையான ஒரு விளக்கங்களை கொடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.